மூன்றே பொருள் வைத்து ஐஸ்கிரீம் செய்வது எப்படி என்று பார்ப்போம். தேவையான பொருட்கள்: பால் ஒரு கப், சர்க்கரை அரை கப், கார்ன்ஃப்ளவர் ரெண்டு டேபிள் ஸ்பூன். முதலில் ஒரு கப் பால் ஊற்ற வேண்டும். பால் காஞ்சதுக்கப்புறம் அரை கப் சர்க்கரையை போட்டு நல்லா கலக்கணும். கார்ன்ஃப்ளவரை கொஞ்சமாக நம்ம டைல்யூட் பண்ணி வச்சுக்கணும். ஆறுன பால் ஊற்றி டைல்யூட் பண்ணி வச்சுக்கணும். கரைஞ்சான நம்ம கரைச்சி வச்ச கார்ன்ஃப்ளவரை இந்த பாலில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கிறோம். கலக்கிட்டே இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஒரு கெட்டி பதம் வந்தாங்கன்னா அதை ஆஃப் பண்ணிடணும். இப்போ கொஞ்சம் பால் திக்னஸ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து உங்களுக்கு என்ன எசன்ஸ் வேணுமோ, வெண்ணிலா, பட்டர்ஸ்காட்சு, மேங்கோ எசன்ஸ், என்ன ஃப்ளேவர் வேணுமோ அதை வந்து நீங்கள் இந்த இதுக்கு மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இதுக்குள்ளே விட்டு நான் வந்து இதில் பிஸ்தா ஃப்ளேவர் ஊற்றுறேன். பிஸ்தா ஃப்ளேவர் ஊற்றிட்டு கெட்டியாகிடுச்சு, நம்ம ஆஃப் பண்ணி விட்டுறணும். இது வந்து ஆறின பிறகு மிக்சியில் பீட் பண்ணி ஃப்ரீசரில் வச்சிடணும். இப்போ நல்லா திக்னஸ் ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு பீட் பண்ணுறோம். பீட் பண்ணி முடித்தோன்னா இதை திரும்ப நம்ம பாத்திரத்துலேயே ஊற்றிட்டு ஃப்ரிட்ஜில் அஞ்சு மணி நேரம் வைக்கிறோம். ஹவர்ஸ் கழிச்சு எடுத்து பார்த்தா ஐஸ்கிரீம் ரெடி. இது வந்து ஹோம்மேட் ஐஸ்கிரீம், எந்த கெமிக்கலும் ஆட் பண்ணல. எல்லாருமே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும்.